ஒவ்வொரு அம்மனுக்கும் ஒவ்வொரு கதை இருக்கும். எப்படி நம்ம சினிமாவில் வந்து ஒரு அம்மன் கதை இருக்கிறோமோ அதே மாதிரி நிஜத்துலேயும் அம்மனுக்கு ஒரு கதை இருக்கும். எங்கள் லேஅவுட்டில் இருக்க அம்மனுக்கு ஒரு கதை இருக்காம். இது விவசாய நிலமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை விற்கணும்னு நினைக்கும் போது இங்கே ஒரு மரம் இருந்தது. இந்த மரத்தை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு விற்கணும்னு சொல்லிட்டு இந்த மரத்தை வந்து எடுக்கிறதுக்கு பல முயற்சிகள் நடந்துதான். இந்த மரத்தை எடுக்கணும்னு நினச்சதுக்கப்புறம் இந்த மரத்தை எடுக்கவும் முடியல. இதை வந்து இந்த வண்டி சொல்லுவாங்க பார்த்திங்களா, அதை வச்சு எடுக்கும்போது இதில் இருந்த நிறைய பாம்புகள் இறந்து போயிடுச்சாம். அதுக்கு வந்து அப்போல்லாம் சினிமாவில் வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி அந்த ஓல் ஓலாக வந்து ஒரு அழகாக அப்படி இருந்த புத்தான். அதை வந்து கலைச்சதுக்கப்புறம் அந்த புத்து வந்து மறுபடியும் அந்த மாதிரி வரவே இல்லைன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து முதல் மரமாக இருந்தது. மரம் வந்து 3 விதமான மரம் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து மரத்தை வந்து சுற்றுறதுக்கு முடியவே முடியாது. ஏன்னா வந்து ரொம்ப வந்து பள்ளம் மேடு இதுவாக இருக்கும், சுற்றுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து தரை வந்தது. அதுக்கப்புறமா வந்து கற்பூரம் ஏற்றுற பீடம் வந்தது. கோயிலை வந்து ஒருத்தர் மட்டும்தான் பராமரிச்சுட்டு இருந்தார். அவர் வந்து இங்கே வேலை செய்கிறவர். அவர் வந்து செவ்வாய் வெளியில் வருவார். ஒரு சில ஊர் கிராம மக்கள் வந்து வெள்ளிக்கிழமை வந்துட்டு போவாங்க. நாகவல்லி நோம்புக்கும் நாகவல்லி அம்மன் நோம்புக்கும் மட்டும் இங்கே கூட்டம் பார்த்திங்கன்னா அலை மோதும். அன்றைக்கி மட்டும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம், பூஜை பண்ணவே முடியாது. மற்ற கிராமத்துலேருந்துலாம் வந்து இங்கே பூஜை பண்ணுவாங்க. அன்றைக்கி மட்டும் ஜே ஜேன்னு மக்கள் கூட்டத்தை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இருந்தவருடைய தங்கச்சிக்கு வந்து சுவாமி வருமா, அவங்க வந்து சொன்னாங்களாம் சிலைக்கு அம்மன் ஏங்குறாங்க, அதனால் ஒரு சிலை வாங்கி வச்சுருங்கன்னு சொன்னாங்களாம். அதனால் சிலை வாங்கி வச்சு அதை வந்து ஒரு 10 நாள் பூஜை பண்ணி அதுக்கப்புறம் அதை வந்து ஐயர் வச்சு ஓமம் வளர்த்தி நல்லா வந்து பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா வந்து அவர் வந்து அவரே பண்ணிட்ட பிறகு நான் சொன்னேன், சூலம் வைக்கணும்னு மறுபடியும் அவங்க தங்கச்சிக்கு சுவாமி வந்து சொன்னதுனால நானும் இன்னொருத்தவங்களும் சேர்ந்து சூலம் வந்து நீங்கள் வாங்கிட்டு வாங்க, நாங்கள் காசு தரோம்னு சொன்னோம். அதே மாதிரி அவங்க வாங்கிட்டு வந்து எங்கள் 2 பேர்கிட்டையும் கலெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. கோயில் வந்ததுக்கப்புறமா வந்து இந்த பார்க்கே ரொம்ப இருட்டாக இருக்கேன்னு லைட் போட்டேன். லைட் போட்டதுக்கப்புறம் ரெகுலராக ஒரு அம்மா வராங்க. அந்த அம்மாவுக்கு சுவாமி வந்து அந்த அம்மா வந்து என் பேர் கருமாரி, நீ வந்து எனக்கு வந்து சூலம் வச்சுட்ட, இப்போ வந்து இந்த மணிபீடமும் சிங்க வாகனமும் விற்கணும், கருமாரிக்கு இந்த 2 சிலையும் வச்சு நீ பூசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் சாமி வந்து சொன்னாங்க. அந்த சிலையை வாங்கிறதுக்கு தான் இன்றைக்கி போயிருக்காரு. இவருக்கு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோமே, நம்மளே முடிக்கணும், நம்ம ஓனர்கிட்ட கேட்டு முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அவர் யார்கிட்டையுமே கேட்க மாட்டேன்றாரு. நான் வந்து நேரில் பார்க்கறதுனால எனக்கு விஷயம் தெரிஞ்சதுனால நான் வந்து டேரெக்டாக ஹெல்ப் பண்ணுறதுக்கு அவர் கூட நின்றுக்கிறேன். மற்ற யாரும் வந்து முன் வரல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் அவர்கிட்ட நிறைய ஐடியா சொன்னேன். சார் கோயிலுன்றது எல்லாருக்கும் பொது, நீங்கள் கொஞ்சம் வசூல் பண்ணி பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொன்னேன். இல்லை மேடம், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணுறேன், நீங்கள் கூட சேர்ந்து பண்ணுங்கள், இல்லைனா வந்து நீங்கள் யார்கிட்டனா வசூல் பண்ணி கொடுங்க, நான் கேட்க மாட்டேன், எனக்கு கேட்கறதுக்கு யோசனையாக இருக்குது, நான் ஓனர்கிட்ட கேட்டுக்கிறேன் அப்படின்னாரு. நான் இங்கே யார்கிட்டையும் பேச மாட்டேன்றதுனால நானும் யார்கிட்டையும் கேட்கறதுக்கு தயக்கமாக இருக்குது. நான் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் நான் கொடுத்து ஒரு 2-3 பேர்கிட்ட வாங்கியும் அவர்கிட்ட கொடுத்துட்டேன்.
அதுக்கப்புறமா வந்து மேடம் இதுவே எனக்கு போதும், இதுவே எனக்கு பெரிய உதவி தான் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். கோயில் உருவாகிறதுன்றது ஒரு பெரிய விஷயம். எல்லாராலையும் கோயிலை வந்து டக்குன்னு பணம் இருந்தால் கூட செஞ்சிட முடியாது. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறவர் இந்த மாதிரி செய்யும்போது பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணணும். கோயில் வந்து ஏன் வசூல் பண்ணி பண்ணுறோன்னா எல்லாருக்குமே அந்த புண்ணியம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வரும். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா கோயிலில் வந்து ஒருத்தருடைய பேரை போட்டு 101 ரூபா, ஒருத்தருடைய பேரை போட்டு 501 ரூபா அப்படின்லாம் எழுதியிருந்த காலம், அந்த மாதிரிலாம் வந்து பண்ணியிருந்த காலம் இருந்தது. ஆனால் இப்போல்லாம் வந்து கேட்குறதுக்கே யோசிக்கிறாங்க.